நான் வெங்கடபதி, கோயில் தலைவர். இந்த ராஜகோபுர கும்பாபிஷேகம் வந்து 12 வருஷத்துக்கு பின்னால் நாங்கள் பண்ணுறோம். முதல் கோயில் கட்டி ராஜகோபுரம் இல்லை, இப்போ ராஜகோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். நிறைய சாவார்த்தி வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே சுற்றி இருக்கிறவங்க மற்றவங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டிவி மூலியமாக என்னுடைய நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் மிக சிறப்பாக இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் இந்த கோயில் குழு தலைவர் அவர்களும் மற்றும் அந்த குழுக்களும் சிறப்பாக எல்லாத்தையும் அணுகி இன்று இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தரிசனம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அருகில் உள்ள அனைவரும் இந்த கோயிலில் தரிசனம் பெற்று மீண்டும் நல்வழியில் நல்ல எண்ணங்களோடு சிறப்பாக வாழ வந்து அருள் பெற்றுக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஓம் கோவிந்தாய நமகா. காளப்பட்டி நேரு நகரில் கோவை மாநகருக்கு பெருமை சேர்க்கும் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில் மகா கும்பாபிஷேகம் பக்த விழா வந்து பக்த கோடிகள் அனைவரும் வந்து அருமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கோயில் கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருக்கோயில் வந்து 12 வருஷம் ஆயிடுச்சு. 12 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பாபிஷேகம் விமர்சையாக நடக்கிறது. எல்லோரும் பெருமாள் அருள் பெற்றுக்கொள்ளுமாறு கோயில் சார்பாக, கோயில் கமிட்டி சார்பாக, ராஜகோபுர திருப்பணி குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கோவை மாவட்ட கோவை மக்களுக்கு இது பெரும் ஒரு அவதார புருஷனாக விளங்குகிறார். எல்லா மக்களும் வந்து அருள் பெற்று வளமுடன் வாழ்க கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைக்கு வந்து சம்பாஷம் வந்து நல்லபடியாக நல்லா முடிஞ்சு ஜனங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கோயில் நிர்வாகிகள் பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. குருக்கள் எல்லாம் கொடுத்தாங்க. காவல்துறையும் ஒத்துழைப்பு நல்லா கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் நல்லபடியாக நன்றிங்க.
என்னோடய பேர் வந்து மெஜஸ்டிக் ஜி ரகுபதி. நான் வந்து இங்கே ட்ரஸ்ட்டு மெம்பராக இருக்கேங்க. நாங்கள் ஒரு 16 பேர் டோட்டல் ட்ரஸ்ட்டில். இந்த கோயில் வந்து இப்போது 12 வருஷம் முடிஞ்சு 13வது வருஷத்தில் கும்பாபிஷேகம் செய்யணும் வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து ராஜகோபுரம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ராஜகோபுரம் கட்டலான்னு சொல்லி பிளான் பண்ணி மக்களோட எல்லா பொதுமக்களோட ஆதரவுனால் இந்த ராஜகோபுரம் கட்டி முடித்து இன்றைக்கி வந்து நம்ம மகா கும்பாபிஷேகம் முடிச்சிருக்கிறோம்.
கொஞ்சம் நல்லாவே நல்ல முறையாக
இதே மாதிரி இந்த கோயிலில் வந்து 12 வருஷம் முடிஞ்சு 13வது வருஷம். இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் ஆரம்பித்த நாளிலிருந்து இங்கே வந்தவங்க பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கறக்கு பொண்ணு மாப்பிள்ளை இங்கே தனியாக வருவாங்க. அவங்க ஃபேமிலி கூட்டிகிட்டு இங்கே இந்த கோயில் வச்சு பார்த்துக்கலான்ட்டு வருவாங்க. அந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை இங்கே வந்து அலைன்ஸ் பார்த்ததில் கிட்டத்தட்ட ஒரு 90% வந்து எல்லாருக்குமே ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்ததில் நிறையா நாள் வந்து கல்யாணம் நடக்காமல் இருந்தவங்களும் கூட இங்கே வந்து பார்த்து ஃபிக்ஸ் ஆனதுனால அந்த பெரியவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த கோயிலையே வந்து கல்யாணம் பண்ணணும், இங்கேயே முகூர்த்தம் பண்ணணும்னு விருப்பப்பட்டு அவங்கெல்லாம் இங்கேயே வந்துங்கூட முகூர்த்தம் பண்ணிக்கிறாங்க. வெளியங்கூட போய் ரிசப்ஷன் வச்சுக்காங்க. இப்போ வந்து அன்னதான கூடம் இங்கே இருக்குது. அன்னதான கூடத்தில் ஒரு சின்ன ஃபேமிலியெல்லாம் ஒரு 100 பேர் 200 பேர் வர்றாங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே அன்னதான கூடத்துலேயே வச்சுட்டும் கூட கல்யாணத்தை பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் அது வந்து இந்த கோயிலினுடைய மிக சிறந்த சிறப்பு.
ஸ்ரீ ஸ்ரீதேவி பூதேவி பத்மாவதி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம் இன்று கும்பாபிஷேக நிகழ்வு மிக அருமையாக நடந்தது. கடந்த 2012ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி வைகாசி மாதம் மிருகசீரிச நட்சத்திரத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த வருடம் ராஜகோபுரம் மற்றும் ராமர் சந்நிதி மற்றும் புதிதாக அயக்ரீவர் சன்னதி, விநாயகர் கோயில் புதுப்பிக்கப்பட்டு எல்லா விதத்திலும் நன்றாக நிகழ்ச்சிகள் நடைபெற்று நிறைவாக நடந்தேறியது. இந்த கோயிலின் பெருமை என்றால் இங்கே வந்து வேண்டுபவர்களுக்கு வேண்டும் தரும் தெய்வமாக ஸ்ரீனிவாசன் இருக்கிறான். மகாலட்சுமி தாயாரும் பத்மாவதி தாயாரும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு வேண்டியது நன்றாக நடக்கின்றது. எல்லோரும் வந்து தரிசித்து பயன் பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.